thamuku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வீரசிங்கம் பேசுகிறேன். அதாவது இவரு ஒரு மியூசிக் டைரக்டர் அப்படின்னு அவர் வாயில வந்திருக்கு. அப்படியான்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அந்த வேலை முடிஞ்சது. முடிஞ்ச உடனே வந்துட்டாங்க. வந்த பிறகு ஜி கே வெங்கடேஷ்கிட்ட இருந்து ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் பிறகு ஜி கே வெங்கடேஷ்கிட்ட இருந்து ஃபோன் ஆள் வந்திருக்காங்க. அது மாதிரி உங்கள் மியூசிக் டைரக்டர்னு சொன்னீங்களே, அவரை வர சொல்லுங்க, எனக்கு வந்து கம்போசிங் அசிஸ்டண்ட்டு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே தன்ராஜ் மாஸ்டர் வந்து, ஓ உனக்கு ஒரு வாய்ப்பு வருது, நீ போ, ஜி கே வெங்கடேஷ் கூப்பிட்றாரு அப்படின்னு அன்னைக்கு வந்து ஜி கே வெங்கடேஷ் ஜாயின் பண்ணிட்டார். அது வரைக்கும் அவருக்கு நொட்டேஷன்ஸ் எல்லாமே எதுவுமே தெரியாது. ஆனால் வெஸ்டர்ன் வாசிக்கிறதுக்கு வந்தவர் தான். அங்கே வந்த பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வந்து நோட்ஸ் கற்றுக்கிட்டு நோட்ஸு சொல்லி கொடுக்கறதுக்கு திடீர்னு சொல்லிக் கொடுக்க சொல்லியிருக்காரு. அவர் எப்படி அதெல்லாம் சொல்லுவான், நீ பண்ணு அப்படிலாம் சொல்லி அப்புறம் சிரமப்பட்டு மதிய உணவு இடைவெளியெல்லாம் அவர் வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு மியூசிக்கு சொல்லி கொடுத்து அப்படி வந்து அசிஸ்டண்ட்டாக கம்போசிங் அசிஸ்டண்ட்டாக வந்துட்டார். அப்படி இருக்கும் பொழுது பாரதி ராஜா வந்து பல படங்களில் சின்ன சின்ன படங்களுக்கெல்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணுறாரு. இப்போ வந்து புட்டண்ணா கனகலுடைய ஒரு கன்னட படம், கன்னடம் தமிழ் ரெண்டு மொழியிலையும் தமிழ் மொழியில எடுக்கிற ஒரு படம் நினைக்கிறேன். அந்த படம் பேரு இருளும் ஒளியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமா, அந்த படம் வந்து அவர் புட்டண்ணா கனகல் டைரக்டர். புட்டண்ணா கனகல் யாருன்னா அவர் வந்து ஒரு தென்னகத்து சத்ய ஜித்ரே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒரு பெரிய டைரக்டர் அவர். அந்த டைரக்டர் படம் கமிட் ஆகி கம்போசிங் இருக்குன்னு இந்த தகவலை வந்து ராஜா சார் வந்து பாரதி ராஜா சார்ட்ட சொல்ல உடனே, ஐயோ புட்டண்ணா கனகல்கிட்ட எப்படியாவது நீ சேர்த்து முடியா, அவர் ஒரு பெரிய டைரக்டரியா, அந்த அவர் படத்துல ஒரு படம் ஒர்க் பண்ணா போதியா அப்படின்னு சொல்ல உடனே இவர் வந்து ராஜா சார் வந்துட்டு ஜி கே வெங்கடேஷ் சார்ட்ட இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு புட்டண்ணா கிட்ட ஒர்க் பண்ண விரும்புகிறான், நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு உடனே உடனே வர சொல்லுங்க, இது என்ன இருக்கு, நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு பா பாரதியை வர சொன்ன பா வந்து இன்டர்வியூ என் ஃப்ரெண்டு பாரதி அப்படின்னு வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாலை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாலை வாங்கிட்டு வர சொல்லிட்டு நேராக புட்டண்ணா கனகல் ஆஃபீஸ்க்கு போய் மாலை போட்டு அறிமுகப்படுத்தி, இது மாதிரி நம்ம அசிஸ்டண்ட்டோட நண்பர் ஒரு பாரதி, ரொம்ப டேலண்டடான ஒரு யங் டைனமிக் பர்சன், அவர் உங்கள் உங்கள் படத்தில் உங்ககிட்ட அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு, நீங்கள் அசிஸ்டண்டாக சேர்த்துங்க அப்படின்னோடனே சரி சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகிட்டார். இப்படி காலங்கள் உருண்டோடுது. இதுக்கிடையில வந்துட்டு பாரதிராஜாவுக்கு வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கான ஏற்பாடு நடக்குது. ஒரு பக்கம் படம் பண்ணுறதுக்கான ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. கேஆர்ஜின்னு ஒரு ப்ரொடியூசர் படத்தில் ஒர்க் பண்ணுறாரு. அதில் வந்து இசை ரா ராஜகண்ணு வர்றாரு. இப்போ கேஆர்ஜிக்கு முதல்ல பண்ணுறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்லாம் இருந்துச்சு. இப்படி இருக்கும் பொழுது வந்துட்டு இளையராஜாவுக்கு முன்பாக பாரதிராஜா டைரக்டர் ஆயிடுவாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. அப்படி இருந்துகிட்டு இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா லாட்ரி டிக்கெட் அடித்த மாதிரி ராஜா சாருக்கு என்னன்னா பஞ்சு அருணாசலம் சாரோட அசிஸ்டன்ட் ஆர் செல்வராஜ். இந்த ஆர் செல்வராஜன் நான் இப்போ எங்க சொல்ல வந்தேன்னா, ஏற்கனவே மதுரையில ரெண்டு எல்லாரையும் கலாச்சி அனுப்புனவர் அவரு. சென்னைக்கு அடி போறீங்க, போங்கடி போங்க, அங்க பட்னியா கிடந்து சாவ தாண்டி போறீங்க அப்படிலாம் சொல்லி கிண்டல் பண்ணி அனுப்பிச்சவர். அவரு எப்படின்னா, அவர் எப்படி ராஜா சாருக்கு பழக்கம்னா, ஆர் செல்வராஜுக்கும் பாரதிராஜாவுக்கும் முன்பாகவே இளையராஜாவுக்கும் ஆர் செல்வராஜுக்கும் பழக்கம் எப்படின்னா, அவங்க அவங்க சித்தப்பா வந்து ஒரு பெரிய ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர், பாவலர் வரதராஜனுக்கும் அவங்களுக்கும் பழக்கம். அதன் மூலமா வந்து ஆர் செல்வராஜ் சார் வந்து இளையராஜாவுக்கு பழக்கம். அப்போவே அங்கேயே ஊர்லயே சின்ன வயசுலயே பதினஞ்சு பதினாறு வயசுலயே அவர் வந்து சிறுகதை எழுதி ஆனந்த விகடன்ல பரிசு பெற்ற கதையில வந்து அவர் பரிசெல்லாம் வாங்கியிருக்காரு. ஒரு டேலண்டட் ஒரு ஒரு ரைட்டர் அவர். இப்ப அவரும் இங்கே வர்றாரு பேரலா. இப்ப இவங்க கூட அவங்களும் டிராவல் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. அன்னகிளிங்கிற ஒரு படத்துக்கு வந்து கதை சொல்றாரு, கதை சொல்லியிருக்காரு. அது வந்து பஞ்சு அருணாசலத்துட்டு ஒரு அசிஸ்டன்ட். பஞ்சு அருணாசலம் சார் யாருன்னா கண்ணதாசனோட அசிஸ்டன்ட். கண்ணதாசனுக்கு வந்து கவிஞ கவிதை பாடும் பொழுது இவர் காப்பி ரைட் பண்ணி கொடுக்கறது. இதுக்கிடையில அவர் வந்து வெறும் கவிஞர் அசிஸ்டண்டா இருந்தால் நமக்கு சரியா வராதுன்னு சொல்லிட்டு படம் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு படங்கள்லாம் அவர் தயாரிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்கும் பட்சத்தில் ஆர் செல்வராஜ் சார் வந்து பஞ்சு சார்கிட்ட அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஒரு நல்ல மியூசிக் டைரக்டர் வேணும்யா, தமிழ் சினிமாவில் வந்து ஒரு நிறைய ஒரு வேக்குவம் இருக்கு, வெற்றிடம் இருக்கு. இந்தி சினிமா இந்தி படங்கள்லாம் இங்கே வந்து ஓடி ஒரு வருஷ கணக்கில் ஓடுது, பாபி ஓடுது, யாதோங்கி பராத் ஓடுது, அப்படி இந்த மாதிரி பல உதாரணங்கள்லாம் சொல்லி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம பாட்டு நம்ம நம்ம கேசட் நம்ம ரெக்கார்டை விட அவங்க ரெக்கார்டு தான் ஓடுது. வருஷ கணக்கில் படம் ஓடுதியா, பாட்டை வந்து அப்படி கேட்குறாங்க. இதெல்லாம் மாத்துற மாதிரி ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து நம்ம படத்தில் அறிமுகப்படுத்தணும்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது ஆர் செல்வராஜ் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் இருக்காரு, அவர் எங்கள் ஃப்ரெண்டு தான். அவர் வந்து ஜி கே வெங்கடேஸ்வர அசிஸ்டண்ட்டு, நிறைய கச்சேரிகள்லாம் பண்ணியிருக்காரு, வெஸ்டர்ன் மியூசிக் கற்றுருக்காரு, வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு அப்படின்னு ஒன்று. அப்படியே ஐயா வர சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே கிளப் ஹவுஸில் வந்து ரூம் போட்டிருக்காங்க. அங்கே தான் அவருங்க பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நீ வர சொல்லியா அப்படின்னோடனே இவர் வந்து செல்வராஜ் சார் வந்து இந்த மாதிரி இளையராஜாவை பார்த்து, ஓ இது மாதிரி பஞ்சு சார் ஒன்று வந்து பார்க்க வந்திருக்காரு, பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு, வாயா அப்படின்னு சொல்லி அந்த டைம் சொல்லி வர சொல்லிட்டாரு. அவர் அங்கே போய் பார்க்க இவர் அறிமுகப்படுத்தி வைக்க அப்போ பஞ்சு சார் மட்டும்தான் இருந்திருக்காப்புல, ஆர் செல்வராஜ் சார் இல்லை. வந்துட்டு இது மாதிரி என்ன இது மாதிரி கொஞ்சம் ஒரு செல்வராஜ் சொன்னாப்புல அப்படின்னா, நான் வந்து ஏற்கனவே உங்கள் படத்தில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், இது கண்ண கண்ணதாசனுடைய சாங் ரெக்கார்டிங்கில் அந்த படத்தை பேரை சொல்லியிருக்காரு. ஆமாம் அப்படியா, சரி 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 சரின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி இது மாதிரி ஒரு வில்லேஜில் வில்லேஜ் சப்ஜெக்ட் தான் பண்ணணும். இப்போ இன்னும் இப்போ நான் ஒரு காமெடி சப்ஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன், புதுசாக ஒரு கதை பண்ணணும் அப்படின்னோடனே இவர் வந்து ஏதாவது இந்த டியூன் இருந்தால் சொல்லுங்கன்னொடனே இவர் இவர்கிட்ட இருந்த எல்லா டியூனையும் அன்னக்கிளி ஒன்று தேடுது ரக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரக்காயி மூக்காயி அப்படிங்கிற பாட்டு இப்படி எல்லாத்தையுமே வந்து ஒரு அங்கே இருக்கக்கூடிய அந்த பெட்டில் அந்த டேபிள் மேலேயே தாளம் போட்டு பாடி காமிச்சிருக்காரு. பாடி காமிச்ச உடனே அவர் வந்து இம்ப்ரெஸ் ஆகி, சரி நான் வந்துட்டு நான் சொல்லி அனுப்புகிறேன், செல்வராஜில் சொல்கிறேன், புதுசாக தான் ஒரு கதை பண்ணணும், நான் ரெடி பண்ணிட்டு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி அனுப்ப, அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சம் காலத்துக்கு, அதாவது ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு பிறகு வந்து எல்லாம் ரெடியான பிறகு வந்து இளையராஜாவுக்கு செய்தி வந்து இளையராஜா அந்த படத்துக்கு இசையமைக்க முடிவாகுது. இப்போ இப்போ நான் இங்கே என்ன ஒரு விஷயத்தை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒவ்வொருத்தவங்களும் வந்து நமக்குள்ள ஒரு திட்டத்தை வைத்துக்கொண்டு நாம் நம்மளுடைய அறிவின்படி சிற்றறிவின்படி சில முயற்சிகளை செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் நம்முடைய எண்ணம் வந்து நியாயமாக இருக்கின்ற பட்சத்தில் இயற்கையை நமக்கு ஒரு திட்டத்தை வகுத்து நமக்கு செயல்படுத்துவதற்காக காத்துக்கிட்டே இருக்கு. ஆனால் அது என்னங்கிறது நமக்கு தெரியாது. அதான் சஸ்பென்ஸ், புரியுதுங்களா? அதாவது மேன் ப்ரப்போஸ்ட் காட் டிஸ்போஸ்ட் பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனிதன் ஒன்று நினைக்க இறைவன் ஒன்று முடிவு செய்வான் அப்படின்னு. நான் வந்து இந்த இங்கே வந்து இறைவன் அப்படிங்கிற வார்த்தையை நான் வந்து எதற்கு சொல்கிறேன் நான் என்றால் வந்து இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்காக அல்ல, நம்பிக்கையற்றவர்களுக்காகவும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இயற்கை இயற்கை தான் எல்லாத்தையுமே வழிநடத்துது. நாம ஒன்று நம்ம ஒன்று செய்ய செய்ய அந்த செயல் செயலுக்கு விளைவை ஏற்படுத்தி கொண்டே வருகிறது. அந்த செயல் வந்து சரியான செயலாக இருக்கும் பட்சத்தில் அதற்கு நல்ல விளைவுகள் வந்து கிடைக்குது. இதுதான் இப்போ இவங்கெல்லாம் என்ன முடிவு பண்ணாங்க, சென்னைக்கு வந்து எம் எஸ் விஸ்வநாதனை பார்த்து எம் எஸ் விஸ்வநாதன் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணி மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு நினைச்சாரு. அது நடக்கலை. ஜேகே போய் பார்த்து ஜேகே யாரையாவது சொல்வாரா அப்படின்னு எந்த சிபாரிசையும் விரும்பாத ஒருத்தர் யாரு? இளையராஜா. ஆனா அந்த சூழல் வந்து அவர் அண்ணன், அவங்க தம்பி இவங்கெல்லாம் சொல்லி நம்ம ஜேகேபி பார்ப்போம்னு சொல்லி போனாங்க. அங்க என்ன நடந்தது? அவர் வந்து இவங்களுடைய இவங்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்பட்டு விதமாக பாசிட்டிவாக தான் பேசியிருக்காரு, அனுப்பியிருக்காரு. ஸோ இப்படி அப்புறமா பார்த்தீங்கன்னா தன்னுடைய ரூம்மேட்டு நம்முடைய நண்பன் பாரதி ராஜா படம் பண்ணுவார், படம் பண்ணால் அவர் நம்ம மியூசிக் டைரக்டர் ஆயிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. அது நிகழலை. பாரதி ராஜாவுக்கு முன்னாடியே இவருக்கு கமிட் ஆகுது. எப்படி ஆகுதுன்னா, ஆர் செல்வராஜ் என்கிற ஒருவர் இவரை பத்தி சொல்றாரு. இவரை பத்தி ஆர் செல்வராஜ் சொல்றதுக்கு முன்னாடியே ஒரு புது இசையமை இசையமைப்பாளரை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு வே வேட்கையோடு ஒருவர் இருக்கிறார். அதுதான் நான் வந்து போன காணொலியில சொன்ன அந்த இவருடைய நம்ம ஒரு நம்ம பாரசீக ஞானியுடைய கவிதையை, ஜலாலுதீன் ரூமியோடைய கவிதையை நான் திருப்பியும் சொல்ல விரும்புகிறேன். தாகம் கொண்டவன் தண்ணீரை தேடுகின்றான், தண்ணீரும் தாகம் கொண்டவனைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னான் இல்லையா அந்த கவிஞன். அதைத்தான் சொல்றேன். பஞ்சு அருணாசலம் என்கின்ற ஒரு தாகம் கொண்ட ஒருவன், ஒரு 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 மிகச்சிறந்த ஒரு கவிஞன், மிகச்சிறந்த ஒரு படைப்பை ஏற்படுத்த வேண்டும், தமிழ் சினிமாவுக்கு ஒரு சிறந்த இசையமைப்பாளரை அறிமுகப்படுத்த வேண்டும் என்கின்ற வேட்கையோடு தாகத்தோடு இருக்கிற பஞ்சு அருணாசலம் அவர்களிடத்திலே அங்க ஒரு அதாவது வங்காள விரிகுடா போன்ற மிகப்பெரிய ஒரு பெருங்கடலாக இருக்கக்கூடிய, இசைக்கடலாக இருக்கக்கூடிய இளையராஜாவை கொண்டு வந்து இடையில இன்டர்லிங்க் பண்றது யாருன்னா ஆர் செல்வராஜ். இப்ப இயற்கை ஒன்றை ஒன்று தொடர்புபடுத்தியே நிகழ்த்தி கொண்டே இருக்கும், புரியுதுங்களா? சோ இப்ப எங்க பாரதிராஜா எங்க போயிட்டாரு? அவர் எங்கேயும் போகல, இருக்கிறாரு, அவரு முயற்சிக்கிறாரு. ஆனா அவருக்கு பின்னாடிதான் வருது வருது வாய்ப்பு, புரியுதுங்களா? இப்போ இவங்க என்ன நினைச்சாங்களோ அதுக்கு நேர்மாறாக பாரதிராஜாவுக்கு முன்பாக இளையராஜா இசையமைப்பாளராக ஆகிறார். இயற்கை இளையராஜாவுக்காக அவர்கள் அவருடைய தோழர்களை ஒரு உந்துகோலாக உருவாக்கி வைத்திருக்கிறது என்பதுதான் இங்கே நிதர்சனமான உண்மை. இசைஞானியோட டேலண்ட் இல்லாம, அதாவது இப்ப ஆர் செல்வராஜ் வந்து ஒரு டேலண்ட் எல்லாம் ஒரு ஆளை போயிட்டு சொல்ல முடியாது, புரியுதுங்களா? யாராவது ஒருவர் ரெக்கமெண்ட் பண்றேன்னா கூட அதுக்கு வந்து தகுதி வேண்டும். இந்த தகுதியை மிக திறம்படமா திறம்பட செய்யக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பினை வந்து வச்சிருக்காரு இவர் இளையராஜா. இதுக்கு முன்னாடியே அவர் வந்து நிறைய தனி பாடல்களுக்கெல்லாம் மியூசிக் பண்ணியிருக்காரு. இப்படி பல விஷயங்கள்லாம் இருக்கு. இப்படித்தான் வந்து இளையராஜா வந்து இசையமைப்பாளராகி அன்னக்கிளிங்கிற படத்துக்கு அந்த அன்னக்கிளி படம் ரிலீஸ் ஆகி மாபெரும் வெற்றி அடைந்து தமிழ் சினிமாவுடைய ஒரு பெரிய சரித்திரத்தை புரட்டி போட்டிருக்கு. இப்ப கூட கேட்கலாம்.
அன்னக்கிளி படத்தினுடைய பாட்டை நீங்க இப்போ கேட்டாலுமே வந்து ட்ரெண்டியா இருக்கும், அவ்வளோ உற்சாகமா இருக்கும். முதல் படத்திலேயே வந்து போட்டு வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களை கவர்ந்தார். அது மட்டுமல்லாமல் இப்போ அடுத்த காணொளி என்னுடைய முக்கியமான விஷயம் என்னன்னா, பாரதிராஜாவுடைய முதல் படத்துக்கு அவர் வந்து அதாவது இளையராஜா இசையமைக்க மறுத்துட்டாரு. அந்த தகவலை நான் அடுத்த காணொலியில நான் சொல்றேன். ஏன் மறுத்தாரு, எதுக்கு அப்படிங்கிற விஷயத்த விவரிச்சு அடுத்த காணொலியில சொல்றேன். இந்த காணொலி ரசித்தமைக்கு நன்றி. தொடர்ந்து thamuku சேனலுக்கு ஆதரவு தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.